அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான டிஃபன் ரெசிபி, அதுவும் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஜவ்வரிசி ஊறுற டைம் தான், அதுக்கப்புறம் உடனே நம்ம டிஃபனை ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அரை டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி எடுத்துப்போம். ஜவ்வரிசியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வச்சுருங்க. மூடி வச்சிடலாம். ஜவ்வரிசி ஒரு 6 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 6 ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ஜவ்வரிசி பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. கையில் நீங்கள் எடுத்து மசிச்சிங்கனாலே இந்த அளவுக்கு நல்லா மசிய வரணும். இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இந்த ஜவ்வரிசியோட பாருங்கள், இந்த ஜவ்வரிசியோட இப்போ நம்ம ரவை சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, வறுத்தது வறுக்காதது நீங்கள் எதனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவு நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே அளவு நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரை கப் ஜவ்வரிசி எடுத்துருந்தோம், அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ரவை, ஜவ்வரிசி, உப்பு, தயிர் பார்த்திங்கன்னா எல்லாத்தோட நல்லா சேர்ந்து வரணும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரவையை வந்து இப்போ நம்ம இதோட சேர்த்து ஊற வைக்க போகிறோம். தயிரோட சேர்த்து ஜவ்வரிசி எல்லாத்தையும் ஊற வைக்க போகிறோம். ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுறலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறி வரட்டும். மூடி வச்சிடலாம். ஊற ஊற இன்னும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ கரெக்டாக 1 ஹவர் ஆயாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள் சரியாக இருக்குது. எல்லாமே ஊறி வந்து ரொம்ப திக்காக இருக்குன்னு நினைக்கிறவங்க வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இதில் அப்படியே இட்லி விட போகிறதில்ல. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி இட்லி ரெசிபி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி தாளிக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் தாளித்து போட்டு பண்ண போகிறோம். தாளித்து போட்டு சேர்க்கும் போது இன்னும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். பாருங்கள், கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். பெருங்காயம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு கலந்ததும் இப்போ இதில் பாருங்கள், இஞ்சியை சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த மூணையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இதை மட்டும் நம்ம அப்படியே கூட தாளித்து போட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக காய்கறி 2 போட்டு சேர்த்து பண்ண போகிறேன். பாருங்கள், ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கோம். கேரட் துருவலை சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து குடமிளகா, சின்ன குடமிளகாலையும் ஒரு பாதி கட் பண்ணி பொடி பொடியாக வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வேணுங்கிறவங்க ஆனியன் போட்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே ஒரு 2 to 3 minutes வதங்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம்.
மாவு ஊறும் போது அதுக்கு நம்ம தனியாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கேரட்டுக்கும் கேப்சிகமுக்கு மட்டும்தான் நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு 2 மினிட்ஸுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை அப்படியே வந்து நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி வந்து அந்த ஒரு 6 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சோம்ல, அந்த டைம் தான் டக்குன்னு வந்து நம்ம இந்த ரெசிபி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு பிஞ்சு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்க போகிறோம். அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இட்லி பிளேட்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இட்லி பிளேட் 2 இட்லி பிளேட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வரதுக்குள்ளே இந்த மாதிரி இட்லி பிளேட்ஸில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை ஒரு ஒரு குழிலையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் இட்லி வந்து ஈஸியாக எடுக்க வரும். அதனால் பார்த்துட்டு கன்சிஸ்டன்சியை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப நீர்க்க இருந்ததுன்னா நீங்கள் ரவை கூட ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். எல்லா இட்லி பிளேட்ஸ்லையுமே விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இட்லி பாத்திரத்தில் அடியில் கொதி வச்சு தண்ணி நல்லா கொதி வந்துடுது. இப்போ நம்ம இட்லி பிளேட்ஸையும் உள்ளே இறக்கி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம். 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடி ஆகட்டும். இட்லி ரெடியாகிறதுக்குள்ள சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி இந்த ரெசிபிக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். மிக்சி ஜாரில் தேங்காயும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி இந்த மாதிரி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. நல்லா கெட்டி சட்னியாக அரைச்சிருக்கோம். இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளிச்சதை சேர்த்துட்டு கலந்து விட்டால் நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. 10 நிமிஷம் இட்லி நல்லா ரெடி ஆகிட்டாச்சு. பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா தான் இட்லி வந்து இதை மாதிரி ஒட்டாமல் பாருங்கள் கரெக்டான ஷேப்பில் வரும். பாருங்கள், நான் சுத்தமாக ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அருமையாக நம்மளோட இட்லி ரெசிபி வரும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசியில் ஒரு இட்லி ரெசிபி, சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னி, நல்லா கெட்டியான சட்னி. பாருங்கள், அந்த முழுசு முழுசாக அந்த ஜவ்வரிசி அதோட சாப்பிடும் போது பாருங்கள் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.